எல்லா காலத்திலும் களமாடுகின்ற மாநில துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட வட்டார ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வீரம் செறிந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் கூறி மிக செறி வீரம் செறிந்த ஒரு கட்டமைப்பை நாம் கட்டமைத்திருக்கின்றோம். வனவாசம் கூட பதினான்கு ஆண்டுகள், நமது போராட்டமும் பதினான்கு ஆண்டு. விடிந்தால் ஒரு அபிஷேகம் நடைபெறும் என்று காத்திருக்கிறோம். ஏன்னா இது நம்ம ஆட்சி. நாம இவங்க கிட்ட சண்டை போட்டு வாங்குவதற்கு கூட உரிமை உண்டு. இந்த ஆட்சி வருவதற்கு பாடுபட்ட நமக்கு இவர்களிடம் சண்டையிடுவதற்கு கூட நமக்கு உரிமை உண்டு. இந்த போராட்டம் என்பது அரசுக்கு எதிரானதல்ல என்பதை நாம் பல தளத்தில் சொல்லி வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நிலையிலும் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், ஒரு குடும்பத்தில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர் நாம மட்டும்தான். இதை நம்ம சகோதரர்கள் கூட செவிமடுக்க மறுத்து விட்டதுதான் வேதனையாக இருக்கிறது. இது வந்து விருந்து வீடு கிடையாது. போராட்ட களத்தில் கண்ணீரோடு காத்திருக்கிற நம்மில் என்னடா நம்ம மக்கள் நம்ம இனம் வந்து அங்க படுத்திருக்கு, காத்திருக்கு, பட்டினியா இருக்குதே அப்படின்னு அந்த இயக்கம் நடத்துகின்ற இயக்கவாதிகளுக்கு துடித்திருக்க வேண்டாமா? பல ஆசிரியர் பெருமக்கள் நம்மள சொல்றோம், சார் நீங்க மூத்த சங்கங்களை அழைங்க அழைங்க. எத்தனை முறை அழைக்கிறது? சகோதரர் என்பதை அழைத்து வரக்கூடாது. பக்கத்து வீடு அடிக்கிற நெருக்கிறான்னு சொல்லும் போது வந்து நின்றுக்கணும். இல்லை, அரசு என்பது மாறும், ஆட்சியாளர்கள் மாறுவார்கள். இயக்கம் என்பது நீங்களும் நாமளும் நம்மளுடைய ஓய்வு பெறுகின்ற காலம் வரை நாம் பயணிக்கின்றோம். வட்டாரத்தில் அவங்க நீ சந்தா வாங்கியிருக்கிறல்ல, இப்ப நம்ம பொதுச் செயலாளர் சொன்னது போல மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்குள்ளதான் நம்ம கிட்ட இருக்கிறோம். மத்தவங்க உங்ககிட்ட தானே இருக்காங்க. சங்கத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் உங்ககிட்ட இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீ என்ன செய்திருக்கிற? துரோகத்தை தானே இழைச்சிருக்கிற. மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் என்பதை அப்படி பாறாங்கல் வச்சு அடைச்சிட்டாங்க, வழியே கிடையாது. இது அவர்களுக்கு நன்றாக தெரியும், நமது மக்களுக்கு தான் தெரியல. ஏன்னா அந்த களத்தில் நாங்க நேராக நின்று அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்தவங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி நாம் அதிகாரிகளோடும் ஆட்சியாளரோடும் பயணித்துக்கிறோம். அவங்களுடைய முடிவு என்னங்கிறது அவங்க சங்கவாதிகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். வேதனையான விஷயம், இத்தனை ஆயிரத்தை இழந்து ஒருவருடைய வாழ்வாதாரம் கெட்டு போயிருக்கும் போது அதுக்கு உண்டான தூக்கி நான் இருக்கிறேன்னு வந்து நிக்கணுமா இல்லையா? இயக்கம் என்ன? இயக்கம் நடத்துறதுக்கு எத்தனை தலைவர்கள் இருப்பார்கள். இனத்தை காக்கின்ற ஒரு போராளியாக நம்முடைய பொதுச் செயலாளர் எழுந்து நிற்பது நமக்கு பெரிய வரம். அவரோடு நாங்கள் துணை இருக்கிறோம் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பலம். அவரை கேட்டால் உங்களால் தான் நான் என்று சொல்லுவார். ஒவ்வொரு ஆசிரியரும் வட்டார பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்களுடைய நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்பார். ஆனால் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் சாதாரண எலியாக இருந்தாலும் சரி, மாவீரனாக இருந்தாலும் தக்க சமயத்தில் சரியான முடிவு எடுக்காவிட்டால் தோற்று போவார்கள். எத்தனையோ ஒரு கடினமான ஒரு மரத்தை கூட ஓட்டை போடுகின்ற எலி சாதாரண ஒரு அந்த மரக்கூண்டுக்குள்ள அடைப்பட்டு என்ன செய்து செத்து போயிடும். அதை போட்டுக்கல, அது பதட்டம். ஒரு கூட்டுக்குள் அடைப்பட்டு விட்டால் பதட்டம் ஏற்பட்டுவிடும். அதே போன்றுதான் மாவீரன் நெப்போலியன் இந்த உலகமே தேசமே போதாது என்று புறப்பட்டு பல வெற்றிகளை கண்டவன். அடிபட்டு தோற்று சிறைவாசப்படும் போது அவனை பார்க்க ஒரு நண்பர் வருகிறார். அவர் ஒரு சதுரங்க அட்டையை கொடுத்து விட்டு செல்கிறார். உங்களுக்கு இது பயன்படும், இது உங்களுக்கு பயன்படும் என்ற அழுத்தமாக சொல்லிவிட்டு செல்கிறார். அதை அவர் வந்து கிடப்புல போட்டுறார். நாம் எப்படியாப்பட்ட நிலையில வந்து ஒரு மாவீரன் இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்க, இந்த நேரத்துல இந்த மாதிரி செய்யறாங்களே அப்படின்னு அந்த நண்பர் கொடுத்த கூட கொடுக்கல, கண்டுக்காம விட்டு விட்டார். காலம் கடந்தது, நெப்போலியனும் இறந்து போகிறார். அந்த சதுரங்க அட்டையை பின்னாளில் அதை பரிசோதிக்கும் போது அவர் அந்த இடத்திலிருந்து தப்பிப்பதற்கான அந்த வழியை அந்த சதுரங்க அட்டையில் வைத்திருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ளாத ஒரு மாவீரன் இக்கட்டான சூழ்நிலையில் சரியான ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் நம்மளுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். காரணம், ஒவ்வொரு போராட்ட களத்திலும் போராடி களம் கண்டு அரசனுடைய நிர்பந்தம், ஆட்சியாளருடைய நிர்பந்தத்தில் நாம் இருக்கும்போது இந்த போராட்டத்தை எவ்வழியில் முடிக்க வேண்டும் என்பதற்காக அள்ளும் பகலும் அது தன்னுடைய யோசனைகளை கூட நேற்று கூட அப்படியே ஒரு ஒரு பைக்கை அப்படியே வரிச்சு பார்த்துட்டே இருக்காரு. இல்ல ரொம்ப நேரம் அப்படி நின்று இருக்காரு. கேட்கும்போது அவர் யோசிச்சு நின்று இருக்கிறார். ஒரு சின்ன விஷயங்கள் தான். இதை நாம் எப்படி கொண்டு போக போறோம்? இத்தனை மக்களை நாம் கூப்பிட்டு வந்திருக்கிறோமே, நம்முடைய ஒற்றை கோரிக்கைக்காக ஒற்றை வார்த்தையை நம்பி இத்தனை மக்கள் நம் பின்னால் நிற்கிறார்கள். இவர்களை நாம் எப்படி வழி நடத்த வேண்டும்? நாளைக்கு இவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டால் நாம் அவர்களுக்கு என்ன இழப்பீடு தரப் போகிறோம்? சேதாரங்கள் இல்லாமல் நம்மளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய தளபதியாக, ஒரு மாவீரனாக, போர்ப்படை தளபதியாக இருக்கின்ற நம்ம பொதுச் செயலாளர் உள்ளிட்ட மாநில தலைவர்களை நாம் இந்த நேரத்தில் நன்றி கூற வேண்டும்.
வருத்தமே அதுதான். அமைச்சரே சொல்லியிருக்கிறார், இவர்களுக்கு கொடுத்தால் நாங்கள் வந்து ஒரு லட்சம் பேரோட நிற்போம். அப்ப இது எங்க நிக்குது? இது நம்ம ஆசிரியர் உணர்வு இல்லை. நேற்று கூட இணைவழி கூட்டம் நடக்கும்போது கூட அப்ப கூட கேட்கிறாங்க, சார் அந்த மாதிரியான பிரச்சனை இந்த மாதிரியான. என்ன ஒரு காரணம் என்றால், ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது நமக்கு யார் அங்கு முற்றுக்கட்டையாக நிற்கிறார்கள், அவர்கள் வந்தா கிடைச்சிருந்தா அப்ப இதுவரை கிடைக்காத இருக்கிறதுக்கு காரணம் அவர்களா நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை, பல முறை கூப்பிட்டாச்சு, எத்தனை முறை நாம் கூப்பிடுவது? பத்து ஆண்டுகளாக கத்திக் கொண்டிருக்கிறோம். தோழர்களை அழையுங்கள், தோழர்களை அழையுங்கள். இது அவரவர்கள் குடும்பத்திற்குண்டான போராட்டம், தனிப்பட்ட ஒரு ஆளுக்காக, தனிப்பட்ட ஒரு இயக்கத்திற்காக அல்ல, இனத்திற்கான போராட்டம். வருகின்ற தலைமுறையில் செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற இனத்தினுடைய போராட்டம். கடந்த போராட்டத்தில் கூட நம்முடைய போராடும் போது டெட் தேர்வுல செலக்ட் ஆன டீச்சர்ஸ் வந்து போராடினாங்க. நம்ம அவங்க கிட்ட பேசணும், பா நீ போராடாத, தயவு செய்து இரு. ஏன்னா இப்ப நீ போராடி பெற்றேன்னா இருபது ஆறுநூறு தான் போய் நிப்ப. இந்த போராட்டமே உங்களுக்கு உண்டானதுதான். நாங்க பணிக்கு வந்துட்டோம். இனி வரப்போகின்ற தலைமுறை நல்ல சரியான சம ஊதியத்தில் சரியான ஒரு தன்னோட உரிமையை பெற்றோம் என்கிற நிலையில் போய் நிற்க வேண்டுங்கிறது தான் அந்த போராட்டம். நீங்கள் எங்களோடு சேர்ந்து இந்த நேரத்தில் போராட்டத்தை நீர்த்து போக செய்யாதீர்கள், தயவு கூர்ந்து கலைந்து போகணும்னு சொன்னோம். அது வந்து ஒரு பெரிய சித்து விளையாட்டாக போச்சு. அதனால் மக்களை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு பத்திரிகை வைத்து காலில் விழாத குறையாக அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குரல் அரசுக்கு கேட்குதோ இல்லையோ, நம்முடைய சக ஆசிரியர்களுக்கு கேட்கல என்பதால் வருத்தமே. இருபதாயிரம் பேரில் இன்று ஒரு ஐயாயிரம் பேரை நாம் கட்டமைத்திருந்தால் இந்த நிலை தலைகீழாக மாறி இருக்குமா இல்லையா? போராடுகிறவர்கள் எத்தனை காலத்துக்கு போராடி கொண்டிருப்பது? காலம் கடந்து நின்றாலும் இந்த சூழ்நிலையை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை என்பதற்காக அரசிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்ட களத்தின் வாயிலாக அவர்களுக்கு உணர்த்துகிறோம். தயவு கூர்ந்து எங்களுடைய கருணை பார்வை கொண்டு உங்கள் விடியல் ஆட்சியில், உங்கள் சமூக நீதி ஆட்சியில், சமத்துவத்தை வழங்குகின்ற திராவிட மாடல் ஆட்சியில் எங்களுக்கு சமூக நீதியை தந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்தி சமநிலையை உருவாக்க வேண்டும் என்ற போராட்ட களத்தின் சார்பாக வேண்டி வணங்கி கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இதனை இதனால் இவன் துடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவர் வாக்கின்படி இந்த போராட்டத்தை உங்க கையில ஒப்படைச்சிருக்கோம். பதினாலாவது நாளாக வீரமிக்க முற்றுகையிடக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்தை மிக மிக எழுச்சியோடு நடத்தி வருகின்ற மாவட்ட வட்டார பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் போராளிகளுக்கும் போராட்ட கால வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக மிக சிறப்பான ஒரு போராட்டத்தை கட்டமைத்து இன்னும் எழுச்சியோடு வருவார்கள் நாம் நடத்த இருக்கிறோம். தயவு செய்து போராளிகள் அனைவரும் நாம் ஏற்கனவே கையில் எடுக்கக்கூடிய பள்ளி புறக்கணிப்பு மற்றும் முற்றுகை போராட்டங்களை சென்னையிலும் உங்களுடைய மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் இன்னும் எழுச்சியுடன் நடத்தி நமது ஒற்றை கோரிக்கை சமூகத்தை விரைந்து அரசாணை பெற்று நாம் சந்தோஷமாக வீடு திரும்ப அனைத்து போராளிகளும் தயவு செய்து மாநில அமைப்புக்கு துணை புரிய வேண்டும் என கேட்டுக்கொண்டு நேரத்தின் அருமை கருதி நமது மாநில பொதுச் செயலாளருக்கு வழிவிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனதருமை வீரமிகு போராளியிடமே, இந்த களத்தை பதினான்கு ஆண்டு பதினாலு நாட்களாக எவரும் செய்ய முடியாத இந்த களத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கும் என் தளபதிகளே, என் சகோதரிகளே, வீர வணக்கம். அரசு ஒன்றுல ஜெயிச்சுட்டாங்க. எதுல தெரியுமா? நமக்கு ஒரு இடத்தை கொடுக்காம. இன்றைக்கு ஒரு இடம் கிடைத்திருந்தால் இதோட போராட்ட வடிவமே வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனாலும் நீங்கள் எத்தனை தடையை விதித்தாலும் அத்தனையும் தாண்டி போராடும் கூட்டம் இது. பதினாலு நாள் அல்ல, பதினாலு மாதங்களே ஆனாலும் நாங்கள் நின்று போராடுவோம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இழப்பு அல்ல, பதினாலு ஆண்டு கால இழப்பு. பதினாலு ஆண்டு காலமாக நாங்கள் கண்ணீரில் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதோட வேதனையோட வெளிப்பாடுதான் இந்த களம். இன்றைக்கு பதினான்கு நாட்கள் கழித்து ஆயிரக்கணக்கானோரை சென்னையில் திரட்ட முடியும் என்றால் அது ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு இனம், இடைநிலை ஆசிரியர்கள் தான். இன்றைக்கும் நீங்க கேட்டு பாருங்க, இடைநிலை ஆசிரியர்கள் இயக்கங்கள் மிக வலிமையானது. இதை நான் சொல்லல, நம்மளுடைய நீதிமன்றத்துல இருக்க ஒரு துறை, அந்த நீதித்துறையில இருக்க அலுவலர்கள் சொல்றாங்க. அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவங்க சொல்றாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் எந்த ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் பின்வாங்காமல் தொடர்ந்து போராடுவார்கள். நம்மளுடைய அன்பு சகோதரர்கள் இடைநிலை ஆசிரியர்களாக இருந்து இப்போது பட்டதாரிகளாகவும் தலைமை ஆசிரியர்களாகவும் மாறிவிட்டதால் தான் ஒருவேளை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. இதே இடைநிலை ஆசிரியர் இடத்தில் இருந்திருந்தால் நீங்களும் இப்போது இங்கே நின்றிருப்பீர்கள்.
இது ஒரு திருமண விழாவோ அல்லது ஒரு குடும்ப விழாவோ இங்க நடக்கல. சார் அவங்கள கூப்பிடுங்க, சார் இவங்கள கூப்பிடுங்க. இது ஒரு கேத வீடு, ஒரு இறப்பு வீடு. இந்த இறப்பிற்கு யாரையும் கூப்பிடாமல் வந்து நிக்கிறதா உண்மையான ரத்த சொந்தம். என் ரத்த சொந்தம் என்ன பண்ணுதுன்னு நம்ம இப்ப வேடிக்கை பார்க்கிறோம். அவர்களுக்கு இப்போது மிகப்பெரிய ஒரே ஒரு கேள்வி, இவர்களை எப்போது சஸ்பெண்ட் செய்வார்? நான் இப்ப உண்மையிலேயே சீரியஸா கேட்கிறேன். இதெல்லாம் வீடியோ ஆகிட்டு இருக்கு, காவல்துறையினர் வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க.
எப்ப சம்பளம் பிடிப்பாங்க?
யார் யாருக்கெல்லாம் சஸ்பென்ஷன் வேணும் தயவு செய்து வீடியோ எடுத்துக்கோங்க. எல்லாரும் கைக்குள்ள போடுங்க. இது அரசுக்கு நான் சொல்லும் எங்களுடைய கருத்து. ஒரே ஒரு கருத்து தான். இன்னைக்கு நான் நிறைய சகோதரிகள்கிட்ட பேசினேன் மாவட்டத்துல. ஒண்ணு சம்மாளிக்கு சமூகம் வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டரா வாங்கி கொடுங்க, ரெண்டுல ஏதாவது வாங்கி சும்மா மட்டும் எங்களை தயவு செய்து போக சொல்லிடாங்க. இந்த முறை ஏதாவது ஒண்ண வாங்கி கொடுங்க. இது கிடைச்சாலும் சந்தோஷம் தான், அது கிடைச்சாலும் சந்தோஷம் தான். ஏதோ ஒண்ண வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். காலையில ஒரு தகவல், விளக்கம் கேட்க போறாங்களான்னு நாங்க தாராளமா எழுதி கொடுக்குறோம். பக்கம் பக்கமா எழுதுவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன நடந்துச்சு, ஏப்ரல் என்ன நடந்துச்சு, அடுத்து டிசம்பர்ல என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தல் அறிக்கையில இருபத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு, இருபத்தி மூணுல என்ன நடந்துச்சு, அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல என்ன நடந்துச்சு, அக்டோபர் அஞ்சாம் தேதி என்ன நடந்துச்சு, கதை கதையா எழுதி கொடுக்கிறோம். அதுல உங்களுக்கு நியாயம் இருந்தா, அது சரியா இருந்தா நீங்க தாராளமா சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. தயவு செய்து அரசுட்ட நாங்க வைக்கிற வேண்டுகோள், இவர்கள் ஓடி விடுவார்கள், இத்தனை நாட்கள் ஆனால் அவர்கள் கூட்டம் கலைந்து விடும் என்பதல்ல. என்னுடைய மன வலிமை இருக்கும் வரை இந்த கூட்டம் ஓயவே ஓயாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு மாவட்ட கூட்டத்துல சொல்லியிருக்கேன், எத்தனை பேர் போராடுகிறோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி போராடுகிறோம் என்பதுதான் முக்கியம். லட்சம் பேரை கொண்ட மிகப்பெரிய படைகளை வெறும் முப்பதாயிரம் பேரை கொண்ட மாவீரன் அலெக்சாண்டரின் படை அத்தனையும் அலறடித்து ஓட வைக்கும். இன்றைக்கு அதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு மூன்று நாட்கள் நாங்கள் முதல் மூன்று நாட்கள் இங்க உள்ள வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். கண்டவுடன் சுட உத்தரவுன்ற மாதிரி ஆசிரியர்களை கண்டவுடன் குண்டு கட்டாக கைதுன்னாங்க. வந்து இறங்கினோடனே அடுத்த நிமிஷம் தூக்கிட்டு போவாங்க பிடிச்சு. நாங்களும் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க நீங்களா விட்டீங்கன்னா நாங்களா ஓரமா போய் நின்றுவோம், இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள் அந்த இடத்துல நின்று எங்களுடைய உரிமையை கேட்டு விட்டுத்தான் நாங்கள் வெளியேறுவோம். அவ்வளவு கடுமையான நடவடிக்கை எல்லாம் தாண்டி தான் இன்றைக்கு ஒரு சுமூகமான நிலை வந்துகிட்டு இருக்கு. என்ன சுமூகமான நிலை தெரியுமா? ஓட்டை நாங்களும் மறிக்க மாட்டோம், நீங்களும் வராது. ஓட்டை தாண்டி நாங்களும் அங்க வர மாட்டோம், நீங்களும் வர மாட்டோம். ரெண்டு பக்கமே எந்த வருத்தமும் இல்லாமல் நாம் போராடுவோம். அதுல இன்னும் அடுத்த கட்டமாக இதுல ஏதாவது ஒரு சிறு தவறு நடந்துராதா, அதை சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணிட முடியாதான்னு வேற ஒரு கூட்டம். நேத்து வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் ஒரு விஷயம் சொன்னேன், யார் கொளுத்தி போட்டான்னு தெரியல, முதல்வர் வீட்டுக்கு போறாங்களா அப்படின்னு. அது ஒரு நிமிஷத்துல எவ்வளவு பெரிய தீப்பொறியா மாறுச்சு தெரியுங்களா? நமது அன்பு சகோதரர் எல்லாம் தெரியல, அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் தான் சொல்லணும். எதுவோ எப்படியோ இன்று பதினாலு ஆண்டு கால அந்த வேதனை தீர்க்கும் விதமாக பதினாலு நாட்களாக ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து தலைநகரிலும் நடத்தி வருகிறோம், மாவட்டங்களிலும் நடத்தி வருகிறோம். இந்த முறை நிச்சயமாக ரெண்டில் ஒன்று நீங்கள் நினைத்தது நடக்கும். மாநில தலைமையிலிருந்து வரும் உத்தரவை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்கள். எனது அருமை தளபதிகளே, அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். நாளைக்கு போலையா உடனே செவன்டீன் பி வரட்டும், ஏ பி சி டி எல்லாமே வரட்டும், இசட் வரை கூட வரட்டும், நீதிமன்றங்கள் போகட்டும், நியாயம் கேட்போம். இத்தனை நாள் நாங்கள் வேலை நாட்கள்ல போராடாம விடுமுறை நாட்கள்ல போராடணுமே, எங்களுடைய மாணவ செல்வங்களின் நலனை கருதி நீங்க என்ன செஞ்சீங்க? அன்றைக்கு நீங்க செஞ்சிருக்கணும் இல்லையா? எத்தனை உயர்வான பணி ஆசிரியர் பணி, அந்த ஆசிரியர் பணியை ரோட்ல நடு ரோட்ல கொண்டு வந்து நிப்பாட்டி இன்னைக்கு மாணவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒவ்வொரு பெற்றோர்களும் நமக்காக ஏங்குறாங்க. இது எவ்வளவு ஒரு வேதனையான செயல். நாங்க இங்க இருந்து சந்தோஷமா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோமா? இல்ல யாரு சார் இங்க வந்து சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்கோம்? இல்ல யாருக்கும் இங்க இருந்து இங்க ஒரு நாள் குடும்பத்தை விட்டு வருவதற்கு ஒரு பெண் சகோதரிக்கு எத்தனை இடர்பாடுகள், எத்தனை வேதனைகள் எங்களுக்கு நல்லா தெரியும். அவர்கள் எத்தனை தாண்டி வரணும், எத்தனை பேர்ட்ட பெர்மிஷன் கேட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். அதுல எவ்வளவு சிரமங்கள் இருக்குன்னு தெரியும். இந்த பக்கத்துல யாருக்கு சென்னை நானூறு கிலோமீட்டர் தள்ளி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி வர்றதுக்கு எத்தனை இடர்பாடுகளோட வர்றாங்க. இது இத்தனை ஆயிரம் பேருடைய கண்ணீர். இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வரையில் இதுக்கு வரையில் செலவழிச்சிருக்கோம். எத்தனை ஆயிரம் பேர் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கை காசுல இருந்து செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அரசு மீண்டும் மீண்டும் தயவு செய்து, இது ஈகோ பிரச்சனை அல்ல, இது ஒரு இன பிரச்சனை, நீங்கள் செய்த தவறை நீங்களே சரி செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். அதுவரை அதுவரை எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். கடைசி ஆசிரியர் இருக்கும் வரை எங்களுடைய இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடத்துவோம். நீங்கள் மாவட்டத்திற்கு சென்று அங்குள்ள ஆசிரியர்களிடம் தயவு செய்து அழுத்தம் கொடுத்து மாவட்ட தலைநகரங்களில் கலந்து கொள்ள சொல்லுங்கள். எப்போதும் போல முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நாளை முதல் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். அரசு அழைத்து பேசி ஒரு முடிவு செய்யும் வரை போராட்டங்கள் தொடரும். உங்களுக்கு மாநில தகவல் மாநில தலைமையிடமிருந்து முறையான எந்த ஒரு அறிவிப்பு வருகிறதோ அது மட்டும்தான் உண்மை. மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நம்ப தேவையில்லை. ஏனென்றால் ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே தொடர்ந்து பல்வேறு வதந்திகள், இது அப்படி செய்ய போறாங்களா, அதை இப்படி செய்ய போறாங்களா, இப்படி வரப்போதா, ரெண்டு இன்கிரிமெண்ட் கொடுக்க போறாங்களா, மூணு இன்கிரிமெண்ட் கொடுக்க போறாங்களா, இங்கிட்டு ஒருத்தர் அப்படி செய்ய போறாங்களா, என்னென்ன வதந்திகள் அவங்கவுங்களுக்கு தோணுகிறதோ அத்தனையும் சொல்றாங்க. அத்தனையும் நீங்க எதையுமே காதுல வாங்கிக்காதீங்க. சரியான நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இருந்தால் மாநில தலைமை உங்களுக்கு அறிவிக்கும். அதுவரை தொடர்ந்து களத்தில் நில்லுங்கள். ஒன்று, மாநில தலைமையை சஸ்பெண்ட் செய்யட்டும், அல்லது ஆயிரக்கணக்கான பேரை சஸ்பெண்ட் செய்யட்டும், அல்லது அரசாணையை கொடுக்கட்டும். இதற்கு ஒரு முடிவை செய்ய விட்டு அதற்கு பின்பு நம்மளுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம். கொரோனா காலத்தில் ஒன்றரை மாதம் ஒன்றரை வருஷமா பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையை ரெண்டு மாசத்துல நம்ம வழிக்கு கொண்டு வந்தோம். என் பிள்ளைக்கு என்ன வேணும் எனக்கு தெரியும், அது என் பிள்ளை, அந்த பிள்ளைக்கு என்ன வேணும், எதை கொடுக்கணும், எவ்வளவு தெரியும், எவ்வளவு தெரியாது, எதை கொடுத்தா சரியா இருக்கும், எதை எடுத்துக்கணும் இந்த பிள்ளை, எதை எடுத்துக்காது, என்ன வழியில நான் சொன்னா அதுக்கு புரியும்ன்றது எனக்கு தெரியும். எத்தனை நாட்கள் ஆனாலும் மாதங்களே ஆனாலும் எங்களுடைய குழந்தைகளை எங்கள் கையில கொடுங்க. அடுத்து பத்து நாள் பதினஞ்சு நாள்ல மறுபடியும் அதே நிலைமைக்கு கொண்டு வந்து காட்டுவோம். அதனால் இன்றைக்கு அதிகமான அளவிற்கு எங்களுடைய மாணவ செல்வங்களின் நலனும் முக்கியம். தயவு செய்து மாணவர்களே, என்னுடைய அன்பு செல்வங்களே, பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசிரியர்களும் நாங்களும் விரைவில் மீண்டும் வீடு திரும்புவோம். மீண்டும் இதே சம சமூக போராட்டத்திற்கு சென்னை வராமல் இருப்பதற்கு நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என கேட்டுக்கொண்டு.
பல்வேறு வகைகளில் நமக்காக ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு இடங்களிலிருந்து களம் காண்கின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் போர்க்கால வீர வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
போராளிகள் அனைவரும் எழுந்து நின்று
நேரம் அதிகமான நாள் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடுறோம். வெளியூர் போறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இங்கே கொஞ்சம் பேரை விட்டுட்டு போங்க, அங்க இருந்து கொஞ்சம் பேர் ரொட்டேட்ல வாங்க. நாங்க மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கோம். தயவு செய்து கொஞ்சம் பேர் இங்க இருங்க, கொஞ்சம் பேர் அங்க போங்க. அடுத்த ஒரு ரொட்டீனா அடுத்த டீம் அங்கே அனுப்பிச்சு விடுங்க. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
பதினாலு நாள் போராடும்,
பதினான்கு நாள் போராடும்,
பதினான்கு நாள் போராடும்,
பதினான்கு நாள் போராடும்.
இடைநிலை ஆசிரியர்களில்,
இடைநிலை ஆசிரியர்கள்,
இடைநிலை ஆசிரியர்கள்,
இடைநிலை ஆசிரியர்கள்.
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
கொடுத்திருங்கள், கொடுத்திருங்கள்,
கொடுத்திருங்கள், கொடுத்திருங்கள்.
சம வேலைக்கு சம ஊதியம்,
சம வேலைக்கு சம ஊதியம்,
சம வேலைக்கு சம ஊதியம்,
சம வேலைக்கு சம ஊதியம்.
கொடுத்திருங்கள், கொடுத்திருங்கள்,
கொடுத்திருங்கள், கொடுங்கள்.
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்.
இழந்ததை பெருமறை போராட்டம்,
இழந்ததை பெருமறை போராட்டம்.
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்,
எது வரைக்கும் போராட்டம்.
இழந்ததை பெருமறை போராட்டம்,
இழந்ததை பெருமறை போராட்டம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி, இறுதி வெற்றி
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நமதே, நமதே.